அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸய்யிதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அழைத்து, யா அல்லாஹ், இந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு வேத ஞானத்தை கற்றுக்கொடு என்று கூறினார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 75 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பையும் துஆவையும் சிறு வயதிலேயே பெற்று பிற்காலத்தில் கல்வி கடல் என்றும் சமுதாயத்தின் அறிஞர் என்றும் திருக்குர்ஆன் விரிவுரையாளர் என்றும் வேத வியாக்கியானைகளின் அரசர் என்றும் பெயர் பெற்று விளங்கினார்கள் இந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். ஹிஜ்ரத்திற்கு 3 ஆண்டுகளுக்கு முன் இவர்கள் தன்னுடைய தந்தை அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே தம்முடைய தாயாரோடு சேர்ந்து இஸ்லாத்தில் தன்னை இணைத்து கொண்டார்கள் என்பதுதான் வரலாற்றிலே மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. மிகச்சிறந்த கல்வியாளர் என்று போற்றப்பட்டவர்கள். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பாத்திரம் கொண்டு வரப்பட்டது. அதில் இருந்து அவர்கள் பால் குடித்தார்கள். அப்போது அவருடைய வலது பக்கத்திலே மக்களில் மிக மிக குறைந்த வயதுடைய சிறுவர் ஒருவர் இருந்தார். இடது பக்கத்திலே முதியவர்களும் வயது முதியவர்களும் இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரை நோக்கி, சிறுவரே, இந்த பாலை நான் முதியவர்களுக்கு கொடுத்துவிட நீ எனக்கு அனுமதி வழங்குகிறாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிறுவர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, தங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய மீதத்தை எவருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கூறினார்கள்.
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலின் தாம் குடித்து மீதம் வைத்ததை அந்த சிறுவருக்கே கொடுத்து விட்டார்கள். அந்த சிறுவர் தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2351 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தண்ணீர் கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இவருக்கு மார்க்கத்தில் நல்ல ஞானத்தை கொடுப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 143 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி வரலாற்றிலே மிகச்சிறந்த அந்தஸ்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இத்தகைய பிரார்த்தனையும் இவர்கள் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த பாச பிணைப்பும் தான் பிரதானமான காரணமாக இருந்தது. நீண்ட நேரம் கல்வி கற்பதற்காக வேண்டி பலருடைய வீட்டு வாசலிலே இவர்கள் காத்து கிடப்பார்கள். அப்படி கடுமையாக சிரமப்பட்டு காத்து கடந்து கல்வியை அவர்கள் அதிகமாக சொல்லித்தர வேண்டும் என்று விரும்புவார்கள். இமாம் அத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களுடைய சபையை விட ஒரு கண்ணியமான ஒரு சபையை நான் பார்க்கவில்லை. அதிக சட்ட ஞானங்கள் அவருடைய சபையிலே பேசப்படும். அமர்ந்திருப்பவர்களுக்கெல்லாம் கண்ணியமாக அடக்கமாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய சபையிலே அவர்களுடைய கல்வியிலே இருந்து தாகம் தணிவதற்காக எத்தனையோ வகையான துறை சார்ந்த அறிஞர் பெருமக்கள் வந்து காத்து கிடப்பார்கள் என்கின்ற செய்தியையும் தெளிவுபடுத்துகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பெற்ற கல்வி ஞானத்தை போன்று நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.